Hi, Madurai to Africa channel, navanee Krishnan Kalidas. இன்னைக்கு வந்து என்ன பார்க்க போறோம்னா, thamarai விதை மக்கானாவோட சின்ன ஒரு ஸ்நாக்ஸ். ரொம்ப ஈஸி, ரொம்ப ஹெல்த்தி. ஜென்ஸ் சாப்பிட்டா ரொம்ப நல்லது, குழந்தைகளுக்கு ரொம்ப நல்லது, பெண்களுக்கும் ரொம்ப நல்லது. So we start. First sunflower oil. ஏன்னா இங்க நெய் இல்லை, அதே டால்டாவும் டால்டாவும் ஊற்ற மாட்டோம் நாங்க. ஸோ கொஞ்சோண்டு தான், கொஞ்சோண்டு எண்ணெய், சன்ஃப்ளவர் ஆயில். தென் இது பேர் தான் thamarai விதை. இது thamarai விதை தான், மக்கானான்னு பேரு. அவங்க பொறி மாதிரி பொரிச்சு கொடுத்துருக்காங்க. இதை நம்ம நம்ம மறுபடியும் பொரிக்கிறோம். கல் நல்ல ஹீட்டா இருக்கு, அப்படிதான் போடணும். கல் ஹீட்டா இருக்கும் போது ரொம்ப லோ ஃப்ளேம்ல வச்சுக்கிறணும், ரொம்ப ரொம்ப லோ ஃப்ளேம்ல வச்சுக்கிறணும். பாத்தீங்களா, இப்போ உடனே இதாயிருச்சு. ஏன்னா கல் ரொம்ப ஹீட்டா இருந்தனால நான் ஆஃப் பண்றேன். மனம் நல்லா இருக்கு. இது ரொம்ப சத்து. இதை சாப்பிடலாம், குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். தேவையில்லாத ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இதுதான் இதுல வேலையே, வேற எந்த வேலையும் கிடையாது. ஸோ வேலை கம்மி தான். அதுல அமுக்கி பார்க்கணும். உடஞ்சிருச்சுன்னா நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம், உடையலைன்னா ரெடி ஆகலைன்னு அர்த்தம். பாஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ண அடுப்பை மறுபடியும் ஆன் பண்ணியிருக்கேன். ரெடி ஆயிருச்சு. இங்க பாருங்க, இந்த மாதிரி ப்ரௌனிஸ் கலர்ல மாறுது பாருங்க. ஸோ ரெடி ஆயிடுச்சு. இது ரெடி ஆனோன்னு எடுத்துட்டு இதை வச்சிடுறேன் ஒரு ஓரத்துல. தென் இதுல நீங்க வந்து தக்காளி சாஸ் கூட யூஸ் பண்ணலாம். நாங்க தக்காளி சாஸ் எல்லாம் யூஸ் பண்றது கிடையாது. ஸோ அடி அகெயின் கொஞ்சமா எண்ணெய், ரொம்ப எண்ணெய் கிடையாது, கொஞ்சம் தான் எண்ணெய். எண்ணெய்க்கு வெங்காயம் நல்லா சாப் பண்ணணும் வெங்காயத்தை. இப்ப நான் வந்து ரொம்ப நல்லா சாப் பண்ணல, பசியோட இருக்கிறோம். நானும் கூப்பிடுறேன் பாருங்க, பாஸ் பண்ணிக்கோங்க. நல்லா ஒரு கண்ணாடி பதத்துக்கு வதக்கிடணும். இது இப்பயே சாப்பிட்றதுனால நம்ம வெங்காயம் போடுறோம். இல்ல இப்ப சாப்பிடல, நம்ம ஒரு ரெண்டு நாள் கழிச்சு குழந்தைகளுக்கு வச்சு சாப்பிடணும் அப்படின்னா வெங்காயம் போடாதீங்க. வெறுமனையா மல்லிப்பொடி, மிளகா பொடி, அதுக்கப்புறம் கொஞ்சம் சாட் மசாலா, கொஞ்சம் அஜினமோட்டோ இருந்தால் அஜினமோட்டோ, இல்லாட்டின்னா பெருங்காய பொடி கொஞ்சம் போட்டு அப்படியே எடுத்துட வேண்டியதான். அவ்வளோதான். எடுத்து நீங்கள் கண்ணாடி சீசனில் வச்சுட்டிங்கன்னா நம்ம வந்து தட்டுக்கடையில் வாங்குற பொரி மாதிரி சாப்பிடலாம். அதே நேரத்தில் சத்தானது. வதங்கிருச்சு நல்லா. இப்போ நல்லா சாப் பண்ணி வச்சிருக்க கார்லிக் இதையும் போடுறோம். ஸோ இதையும் நல்லா வதக்குறோம். மக்கானாவை சேர்க்கிறோம். மக்கானாவை சேர்த்துட்டு உடனே கொஞ்சம் மிளகா பொடி பரவலாக போடுங்க. இந்த மாதிரி போடாதீங்க, நான் போடுற மாதிரி பரவலாக போடுங்க. கொஞ்சம் உப்பு. இப்போ இது எல்லாத்தையும் ஜாயின் பண்ணணும். maakkana ஓடுது, ரொம்ப எக்ஸ்பென்சிவ், பார்த்து ரொம்ப சத ரொம்ப வந்து கீழே விழுகாம பெரிய பாட்டா வச்சுக்கிட்டீங்கன்னா நல்லது. இப்போ வெங்காயம் வந்து நம்மளுக்கு நிறைய மசாலா மசாலா எடுத்துருச்சு. ஆனா அதே நேரத்துல சில பேர் என்ன சொல்றாங்க, maakkana மேல நீங்க தடவிட்டு அதுக்கப்புறம் இதுல போட்டா maakkana மேலேயே இருக்கும் அப்படின்றாங்க மசாலா எல்லாம். இன்னும் நம்மளுக்கு இங்க கொத்தமல்லி இன்னைக்கு இல்லை, அதனால கொத்தமல்லி சேர்க்கல, கருவேப்பிலை சேர்க்கல. ஸோ அது இருந்தா அது போடலாம், பிளாக் பெப்பர் மேலே போடலாம். ஸோ நல்லா இருக்கும். கேரட் போட்டுக்கலாம். ஸோ அதெல்லாம் வந்து நம்மளோட இஷ்டம் தான். ஆனால் இது ஒரு சத்தான ஒரு சாப்பாடு. ஹாய், ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சிம்பிள் சத்தான சாப்பாடு. இது ஒரு சைடிஷாக வச்சுக்கிறோம். இன்னைக்கு இன்னைக்கு வந்து காரமாக செஞ்சுருக்கோம். அடுத்து இனிப்பு செய்ய போகிறோம். இதுலேயே பாயசம் இருக்கு, பாயசம் செய்ய போகிறோம். ஸோ இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் மக்கரன். Come and eat with us. Subscribe our channel, like our channel, share with our channel. Jai Hind. Thank you.